குடும்பங்களில் பயங்கரமான ஒரு வித பிரிவினை. மனிதன் உண்மையிலேயே நல்லவன். குடும்பங்களில் ஏன் பிரிவினை வருகிறது என்றால் ஒரு வித ஆவி. சொல்லுங்க, பிரிவினையின் ஆவி. புருஷன் பேசுறது மனைவிக்கு பிடிக்காது, மனைவி பேசுறது புருஷனுக்கு பிடிக்காது. அப்படி எத்தனையோ குடும்பம் இன்றைக்கு பிரிந்த நிலையில வீட்டுக்குள்ள எலியும் பூனையும் போல வீட்டுக்குள்ள எப்போதும் மாறி மாறி வாக்குவாதம் பண்ணுகிற எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு காணப்படுகிறது. அந்த குடும்பங்களில ஒரு ஐக்கியம் உண்டாகிறதுக்கு தான் இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகை. உங்க குடும்பத்தில் ஒரு ஐக்கியம் உண்டாகிறதுன்னா உங்க குடும்பம் பெரிய ஆசீர்வாதமாக மாறும். சில சின்ன சின்ன காரியங்களா இருக்கும், ஒரு வாக்குவாதமாக இருக்கும், புருஷனும் மனைவிக்கும் இடையே கருத்து வேற்றுமை வந்து கொண்டே இருக்கும். இந்த கருத்து வேற்றுமையும் அதன் நிமித்தமாக வருகிற பக்க விளைவும் பயங்கரமானது என்று பத்திரிகையில பார்க்கிறோம். எங்க கூட நான் காலையில நியூஸை பார்த்து ரெண்டு பச்சிளங்குழந்தை, அந்த பிள்ளைகளுடைய சிரிப்பை பார்த்தாலே எத்தனை கோடி கொடுத்தாலும் அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பு கிடைக்காதுங்க. ரெண்டு பிள்ளைகளுக்கு தூக்க மாத்திரையை கொடுத்து ஒரு தாய் கொண்டிருக்கிறார். எவ்வளவு கொடூரமான காரியம். தன் புருஷனையும் கொலை செய்கிறதுக்கு அவள் துணிந்திருக்கிறாள். அப்ப அந்த மாதிரி கொடூரமான காலத்துல உலகம் போய் கொண்டிருக்கிறது. அதனுடைய பின்னணியத்தில் செயல்படுவது ஒரு வித பொல்லாத ஆவி. எத்தனையோ குடும்பங்கள்ல இன்றைக்கு பயங்கரமான ஒரு பிரிவினை. நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கிறீங்க? அந்த பிரிவினையின் ஆவி உங்க குடும்பத்தை விட்டு வெளியேறணும். உங்க சந்ததிகளுடைய வாழ்வில கூட அந்த சாத்தான் கிரியை செய்யக்கூடாது என்று இன்றைக்கே நீங்க கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி ஜெயம் எடுத்துட்டு போறதுக்கு தான் இந்த சபைக்கு வாரீங்க. ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு முறையும் வரும்போதே உங்களுக்கு நாங்கள் சகல சத்தியத்திலும் உங்களை நடத்தணும். அதனால தான் ஒரே நாளில் பிரசங்கத்தில் எல்லாம் முடியாது. ஆனால் எங்களுக்குள்ளே இருக்கிற அழைப்பு, எங்களுக்குள்ளே கர்த்தர் தந்திருக்கிற அபிஷேகம் உங்களை சில பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கும். நாங்களும் அப்படிதான் விடுதலையாகிறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் நமக்கு தருகிற வார்த்தைகள் ஒவ்வொரு வித கட்டுகளிலிருந்தும் உங்களை விடுதலையாக்கும். இன்றைக்கு வந்திருக்கிற நீங்க உங்க பிரச்சனைக்கு ஒரு பரிகாரத்தை கர்த்தரிடத்துல பெற்றுக்கொள்ளணும். அதுலேயும் முக்கியமா குடும்பத்துல பிரிவினையின் ஆவி இன்றோடு அழியணும்.
இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களில் பரிசேயர்கள் இயேசு கிறிஸ்துவை சோதிக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி எழுப்பினாங்க. மார்க்கு சுவிசேஷம் 10வது அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. 2வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அப்பொழுது பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டும் என்று அவரிடத்தில் வந்து, புருஷனானவன் தன் மனைவியை தள்ளிவிடுவது நியாயமா என்று கேட்டார்கள். அவர் பிரதியுத்தரமாக, மோசே உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறது என்ன என்று கேட்டார். அதற்கு அவர்கள், தள்ளுதற் சீட்டை எழுதி கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே உத்தரவு கொடுத்திருக்கிறார் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, உங்கள் இருதய கடினத்து நிமித்தம் இந்த கட்டளையை உங்களுக்கு எழுதி கொடுத்தான். சில புருஷர்களுடைய இருதயம் அப்படி கடின இருதயமா இருக்கும். கொடுமையான பேச்சு பேசுவாங்க. அந்த கொடிய இருதயம் இன்றைக்கு மாறணும். ஆகிலும் ஆண்டவர் சொல்றார் பாருங்க, ஆதியிலே மனுஷனை சிருஷ்டித்த தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். ஆதாமுக்குள்ள எல்லா பூரணமும் இருந்தது. பெண் தன்மை ஆதாமுக்குள்ள இருந்தது. அந்த ஒன்றை ரெண்டாக்குகிறார், விலாவை எடுத்து ரெண்டாக்குகிறார், அந்த ரெண்டை திரும்ப ஒன்றாக்குகிறார். அதுதான் கல்யாணம். ஆமேன்னு சொல்லுங்க. அவனிலிருந்து ஏவாளை எடுத்து, அவனிலிருந்து ஒன்றை பிரித்து, அவளை கொண்டு அவனை மீண்டும் இணைத்து ஒன்றாக்குகிறார். ஆகவே அவங்க ஒன்றாக இருக்கணும். அவர்கள் இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான். இப்ப அம்மா அம்மாருக்கெல்லாம் கோபம் வரும், பிள்ளை என்னை விட்டு பிரியணுமா? விட்டு பிரிய சொல்லலை, விட்டணும். அப்ப அப்பா அம்மா என்கின்றதான ஒரு ஐக்கியம் அது கண்டிப்பா இருக்கும், அது கண்டிப்பா இருக்கும். கல்யாணம் வரைக்கும் பெற்றோரை பிள்ளைகள் சார்ந்துதான் இருப்பாங்க, சார்ந்துதான் இருக்கணும். வேற யாரை சார்ந்து இருப்பாங்க? கல்யாணம் ஆன உடனே வெறுத்து விட்டு போகணும்னு எழுதல, பிரித்து கொண்டு போகணும்னு எழுதல, விடணும். அதுவரை அப்பா அம்மாவை தான் டிபெண்ட் பண்ணி இருக்கணும். என்ன தேவையானாலும் எந்த காரியமானாலும் அப்பா அம்மாவிடத்துல தான் அவங்க கேட்கணும், அதன்படி தான் நடக்கணும். ஆனா என்றைக்கு கல்யாணம் நடக்குதோ, ஆனா எத்தனை குடும்பங்களில் இன்றைக்கும் தன் மனைவியை நேசிக்காம தான் அப்பா அம்மா என்ன சொல்றாங்க அதை தான் கீழ்ப்படுவேன் அப்படின்னு சொல்லுகிறவங்க இருக்கிறாங்க. நான் அதை குற்றமா எடுக்கல, அப்பா அம்மாவுக்கு சொல்லு கேட்கணும். ஆனா தன் மனைவியோட அவங்க ஐக்கியமா இருந்து பெற்றோர் சொல்ல கேட்குறாங்கன்னா அது ஆசீர்வாதமா இருக்கும். பெற்றோருடைய வார்த்தையை கேட்டு எத்தனை குடும்பம் பிரிந்து போயிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா?
சரி, நான் அந்த சப்ஜெக்டை நீட்டி கொண்டு போக நேரம் இல்லாததுனால சுருக்கிறோம் பாருங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான். அந்த இசைவு இருக்கா? அந்த இசைவு உண்மையிலே உண்டாயிருக்கா? கல்யாணத்தை அன்றைக்கு அந்த புருஷனுடைய இருதயமும் அந்த மனைவியினுடைய இருதயமும் ஒன்றா இருக்கிறதா? அவங்க சிந்தை ஒன்றா இருக்கா? அவங்க நினைவு ஒன்றா இருக்கா? அவர்கள் உயிராக இணைக்கப்பட்டிருக்கிறார்களா? அவர்களுக்குள்ளே ஒரு மனம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டா 90% இல்லைன்னு தான். நாங்கள் ஊழியத்தில் இருக்கிறதுனால இந்த கேள்வியை குறித்தும் இந்த காரியத்தை குறித்தும் நான் அதிகமாக ஆராய்ச்சி செய்து பார்த்திருக்கிறேன், அதிகமாக சிந்தித்திருக்கிறேன். 90% இல்லை, ஆனால் 10% பேர் அந்த கல்யாணத்துக்கு அன்றைக்கு ஒரே இருதயமாக மாற்றப்படுறதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறேன். அப்போ அந்த சதவீதம் தசம பாகம் போல அந்த 10% மற்ற 90% மக்களுக்குள்ளேயும் கிரியை செய்ய முடியும், கட்டாயம் முடியும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. அவர்கள் இருவரும் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். இவ்விதமாய் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள். ஒரே மாமிசமா ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பை தேவன் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தருவாராக. ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். லேலுயா. அப்ப இன்றைக்கு உங்க புருஷன் இங்க வராம இருக்கலாம், நீங்க மட்டும்தான் வந்திருக்கிறீங்க. உங்க புருஷன் வீட்டில் இருக்கலாம், அல்லது வேலையில இருக்கலாம், அல்லது வெளியூர்ல இருக்கலாம், அல்லது உங்க கூட வந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உங்க குடும்பத்துல அந்த பிரிவினையின் ஆவியை ஆண்டவர் மாற்றி உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு மனதின் ஆவியை, ஒரே மாமிசம் என்ற ஒரு உணர்வை கண்டிப்பா கர்த்தர் கட்டளையிடுவார் என்று எத்தனை பேர் நம்புறீங்க? கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க கூட கர்த்தரிடத்துல கேளுங்க, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு இணைப்பை தேவன் கட்டாயம் தரணும். உங்க பிள்ளைகளுக்காக நீங்க கேளுங்க, அப்படிப்பட்ட ஒரு இணைப்பை கர்த்தர் எனக்கு தரணும். இன்றைக்கு இதை கர்த்தர் சொல்ல சொன்னதுனால நான் சொன்னேனே அல்லாமல் மற்றபடி அல்ல. எல்லாரும் வலது கரத்தை உயர்த்துங்க. ஆண்டவரே, குடும்பங்கள் ஒன்றாகணும், புருஷன் மனைவி ஒரே மனமாகணும், ஒரே இருதயம் வரணும். அவங்க ரெண்டா இல்லை, ஒன்றா இருக்கணும், ஒரே மாமிசமா அவங்க இருக்கணும். இன்றைக்கு இந்த காரியம் என் குடும்பத்தில் நடக்கணும். என் குடும்பத்தில் இனி பிரிவினையே வரக்கூடாது. நான் என் புருஷனும் ஒன்றா இருக்கணும். எங்களுக்குள்ள எந்த ஒரு மனக்கசப்பும் வரவே கூடாது. மனக்கசப்பை, பிரிவினையை, வெறுப்பை. எத்தனை பேர் சொல்றாங்க, என் மனைவியை பார்த்தா எனக்கு வெறுப்பா இருக்கு, கோபமா வருது. மனைவி சொல்லுகிறாய், அவரை பார்த்த உடனே அவரை முகத்தை முழிக்க எனக்கு மனமில்லை. அந்த மாதிரி ஒரு பயங்கர காலம் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம குடும்பங்களில், ஆவிக்குரிய சபைகளில் அப்படிப்பட்ட நிலை வரவே கூடாது ஆண்டவரே என்று ஆண்டவரிடத்துல இன்றைக்கு நீங்கள் கேளுங்க. இன்றைக்கு கேட்கிறது உங்க வாழ்க்கையில மாத்திரமல்ல, உங்க சந்ததிகளுடைய வாழ்க்கையில, உங்க தலைமுறைகளுடைய வாழ்க்கையில அந்த பிரிவின ஆவி இன்றோடு ஒழியணும்னு சொல்றவங்க வாயை திறந்து இயேசுவின் நாமத்திலே நாங்கள் இந்த காரியத்திலே ஜெயம் எடுத்திருக்கிறோம் என்று சொல்லி வலது கரத்தை உயர்த்தி சத்தமா சொல்லுங்க, தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக என்ற கர்த்தர் கட்டளை இட்டதினாலே மனிதன் பிரிவினையின் ஆவிக்கு இடம் கொடுக்காம எல்லா குடும்பங்களும் ஐக்கியமாயிருக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் உதவி செய்யும். கர்த்தர் அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.